காலி பாட்டில்களில் பெட்ரோலை அடைப்பதற்குரிய கேன் பெட்ரோலில் இருக்கிறது. மற்ற ஆயுதங்களும் அறிவாள் விட்டு ஆயுதங்கள் வைத்திருக்கிறார்கள். ஒரு இடத்துல இல்ல, 3 இடத்துல, இதை 6 இடத்துல. இதை காவல்துறையினர் கண்டறிந்து திருமாவளவனை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மிக துரிதமாக செயல்பட்டிருக்கிறார்கள். நான் காவல்துறைக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை இந்த கூட்டத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு செய்தி வருகிறது, நெல்லிக்குப்பத்தில் திராவிட செல்வன் என்கின்ற எங்கள் கழக கண்மணியினுடைய திருமணத்தை நான் நடத்தி வைத்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு அவசர தகவல் வருகிறது. நான் மேடையை விட்டு கீழே பின்பக்கம் இருக்கிற அறைக்கு சென்று பேசுகிறேன். திருமாவளவனை கொலை செய்ய முயற்சியா? எனக்கு பதறி போய் நான் எனக்கு ஒரே ஒரு மாதிரி ஆடி போயிட்டேன். எங்கே உடனே எனக்கு அதன் பிறகு எனக்கு ரொம்ப வருத்தமாக போய்விட்டது. அந்த கூட்டத்திலே கல்யாண வீட்டிலேயே நான் கல்யாண வாழ்த்தையை மறந்துட்டு இதை பற்றி பேசுறேன். வட தமிழ்நாடு ரத்தக்களரி ஆகியிருக்கும் ஏதாவது நடந்திருந்தால். அப்பாவிகள் செத்து மடிந்திருப்பார்கள். ஒரு பாவம் அறியாத பச்சை குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். சாதி கலவரம் வருகிற போது தூண்டி விடுகிறவனோ கலவரத்தில் ஈடுபடுகிறவனோ பாதிக்கப்படுவதில்லை. வயதானவர்கள், நோயாளிகள், பெண்கள், குழந்தைகள் இவர்கள் தான் பாதிக்கப்படுகிறார். அப்பாவி கடைக்காரர்கள், கலவரம் செய்கிறவன் எங்கேயும் பாதிக்கப்படுவதில்லை. சாதி கலவரமோ மதக்கலவரமோ வருகிற போது அப்பாவி மக்கள் கொல்லப்படுகிறார்கள், வீடுகள் கொளுத்தப்படுகின்றன, பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இதிலே நாங்கள் கவலைப்படுகிறோம். இதை பற்றி கண்டிக்க வேண்டாமா பொறுப்புள்ள தலைவர்கள்? அவர் எந்த கூட்டணியில் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? இந்த தலித் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டுகின்ற ஒரு தலைவனாக அவர் வளர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் வன்முறையை தூண்டுகிறாரா? நான் இந்த வள்ளுவர் கோட்டத்துக்கு அருகில் இருந்து கேட்கிறேன், எங்கேயாவது திருமாவளவன் சாதியை அடிப்படையாக தூண்டிவிட்டு வன்முறை ஏவினாரா? ஒரு காலம் கிடையாது. அவரை நான் என்னை மிக மிக ஈர்த்த குணமே அதுதான். எந்த கட்டத்திலும் ஒரு ஆத்திரப்பட்டு பேச்சில் ஆவேசம் இருக்கும், ஆபாசம் இருக்காது. பேச்சிலே கரல் இருக்கும், வஞ்சகம் இருக்காது. எங்கேயாவது ஒரு சாதியை குறிப்பிட்டு எதிர்த்து பேசியிருப்பாரா? ஆனால் அவரை பற்றி நான் கூசுகிறது எனக்கு சொல்வது. எப்படி விதை விதைக்கிறார்கள் தெரியுமா? திருமாவளவன் ஒரு கருத்தை சொன்னார், என்னை கொல்வதற்கு பெட்ரோல் கொண்டு வைத்திருந்தவன் மீது தப்பில்லை, என்னை கொலை செய்வதற்கு அறிவாள் வைத்திருந்தவன் மீது தப்பில்லை. அவன் மனதிலே அவ்வளவு கொடிய ஆழமான விஷத்தை விதைத்து விட்டார்கள். அதாவது பெட்ரோலை விட கொடிது ஜாதி. பெட்ரோல்ல நெருப்பு பிடிக்க கூட கொஞ்சம் லேட் ஆகும். சாதின்னு சொன்ன உடனே நெருப்பு அதை விட வேகமா பிடிச்சிடும். இதுதான் உலகத்தில் நடக்குது. பஸ்ல வருவான், முன்ன பின்ன தெரியாது, தள்ளி இருக்க சொல்லுவான், வாக்குவாதம் வந்துடும். அடுத்து அந்த பஸ் திரும்பி வரவங்கள நம்ம சாதிக்காரனை தள்ளி இருக்க சொல்லி அடிச்சானாம்னு சொல்லி மறிச்சுட்டு வெட்டுறான். இதுதான் தமிழ் இன்னைக்கு. என்ன சொல்றாங்க?
ஒரு இன்னொரு சமூகத்து சகோதரிகளின் வயிற்றில் கர்ப்பத்தில் கருவை விதைக்க சொல்கிறான். சிங்களவன் செய்கிறான். தமிழச்சியினுடைய கர்ப்பத்திலே சிங்களவன் கரு வளர வேண்டும் என்று சிங்களவன் அழிக்கிறான். ஆனால் இந்த தமிழ்நாட்டில் இந்த பஞ்சமா பாதகத்தை செய்கிற விதத்தில் இப்படி திருமாவளவன் பேசுகிறார் என்று பேசுகிறவர்களுக்கு மனச்சாட்சியும் இல்லை, மனிதாபிமானமும் இல்லை. நாடு எப்படி சீரழிந்து அழித்தால் என்ன, நம்ம ஏதாவது பதவி கண்டா போதுங்கிற நோக்கத்தை தவிர உங்களுக்கு நாட்டுக்கே கேடு. யாருங்கள் இப்படிப்பட்ட தலைவர்கள்? நான் எனக்கு எந்த தலைவர் மேலும் தனிப்பட்ட விரோதம் கிடையாது. இப்படி தூண்டி விடுகிற போது அவன் மனசிலே நெருப்பு பிடிக்கிறது. நம்ம வீட்டு பொம்பளைகளே அப்படி திருமாவளவன் சொன்னாரு, அவன் கணவன் கூட நினைச்சிருக்க மாட்டாரே. அப்ப ஏன் சொல்றாங்க இப்படி சொன்னா தான் திருமாவளவன் மேல அந்த சமூகத்தின் மேல வெறுப்பு வரும். இது கொங்கு மண்டலத்திலே போய் விதைத்திருக்கிறார்கள். அதனால் தான் அந்த இளைஞன் கொல்லப்பட்டான். கொலைகாரன் வெளியிலே திரிகிறான். கோகுல்ராஜ் கொல்லப்பட்டான். யுவராஜ் திரிகிறான். கொங்கு மண்டலத்திலே போய் இதே விஷத்தை விதைத்தார்கள். தஞ்சை மாவட்டத்திலே எந்தெந்த பகுதிகளில் எந்த சமூகம் வலுவாக இருக்கிறதோ அந்த சமூகத்து இளைஞர்களிடம் இந்த விஷத்தை விதைக்கிறார்கள். இதை தடுக்காவிட்ட முதல்ல நம்ம வீட்டை பாதுகாத்துக்கிடணும், நம்ம தமிழ்நாட்டை பாதுகாத்துக்கிடணும். எலெக்ஷன் யார் ஜெயிக்கிறா போறா அதெல்லாம் இருக்கட்டும், இதை வளரவிடக்கூடாது, வளரவிடவே கூடாது. நீங்கள் தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒவ்வொரு அறிவிப்பு எதுக்காக செய்கிறீர்கள்? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மதிப்புக்குரிய தலைவர்களை கேட்கிறேன், நீங்கள் ஒவ்வொரு அறிவிப்பும் சமீப நாட்களில் செய்வது ஒரு கலவரம் வரட்டும் என்பதற்காக செய்கிறீர்கள், கலவரத்தை பரவட்டும் என்பதற்காக செய்கிறீர்கள். வருந்துகிறேன், தயவு செய்து செய்யாதீர்கள். உங்கள் ஒவ்வொரு அறிவிப்புக்கும் பின்னாலும் ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. வேண்டாம் இந்த விபரீத விளையாட்டு. தேர்தலை சந்திப்பு அது வேறு, நான் அதுக்கெல்லாம் போக விரும்பவில்லை. ஒற்றுமையாக இருக்க வேண்டிய சமூகம் இப்பொழுதுதான் முக்குலத்தோர் இளைஞர்களும் தலித் இளைஞர்களும் பகை மறந்து நல்லா ஒன்றாக கூடி கலந்து இந்த தெற்கு சீமையில நல்லா பழகிட்டு இருக்காங்க. எல்லாம் மறந்துருச்சு. தெற்கு சீமையிலே தலைகள் உருண்ட போது தலித் சகோதரர்கள் தலைகளும் மறவர் வீட்டு பிள்ளைகளின் தலைகளும் உருண்ட போது ஊர் ஊராக போனவன் நான். ரெண்டு சமுதாயத்து ஊர்களையும் ஏய் வைகோபா உள்ள விடுறா அவனை, அவரை விட அவர் போதாளப்பா உள்ள விடப்பா. தலித்து ஊர்கள் தேவேந்திர குல மக்கள் வீட்டு ஊர்ல உள்ள விட சொன்னாங்க, ஆதிதிராவிட மக்கள் விட சொன்னாங்க, நாடார் வீட்டு பிள்ளைகள் உள்ள சொன்னாங்க, தேவர் வீட்டு பிள்ளைகள் வர சொன்னாங்க. ஏய் வைகோ போதாளப்பா உள்ள விட சொல்ப்பா. ராத்திரி 12 மணிக்கு போன அந்த ஊர்களுக்கு. இப்ப அமைதியா இருக்கு அந்த ஊர்கள், அமைதியா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. இடையில் தான் ரெண்டு சம்பவம் நடந்தது மதுரையை ஒட்டி. ரெண்டு பக்கத்துக்கும் போறேன் நான், தலித்து வீடுகளுக்கு போறேன், தேவர் வீட்டுக்கும் போறேன். இப்ப எல்லாம் ஒழுங்கா இருக்கு. பழையபடி சீரழிக்கு போறீங்களா நீங்க வந்தாங்க.
ஒரு ஒற்றுமை நிலைநாட்டப்படாவிட்டால் பெரியார் பிறந்த என்ன பிரயோஜனம்? அதான் சொன்னாங்க, எத்தனை பெரியார் எப்படி காப்பாற்ற முடியும்? ஆகவே இந்த பிரச்சனையில் அவருக்கு உரிய பாதுகாப்பை கொடுக்க தமிழக காவல்துறை முன் வந்ததற்கு நான் திரும்பவும் பாராட்டிக் கொள்கிறேன். என்ன சொன்னார் தெரியுமா என்கிட்ட? என் மனதில் திருமாவளவன் இன்னும் பல மடங்கு உயர்ந்து விட்டார். என்ன சொன்னார் தெரியுமா? அண்ணே, அந்த ஈடுபட்ட பையங்க சம்பந்தப்பட்ட ஆட்களை நீங்க கூப்பிடுங்க, நானும் ஒரு இடத்துக்கு வரேன். தப்பா என்னை பத்தி சொல்லியிருக்காங்க, நீங்களே ரெண்டு பக்கம் உட்கார்ந்து பேசுங்கன்னு சொல்ற மனசு திருமாவளவனை தவிர யாருக்கும் வராது. நான் செய்யறேன்னு சொன்னேன். அவங்களும் நம்ம விரோதம் இல்லை, அந்த பிள்ளைகளும் தப்பான யாரோ சொல்ல ஆத்திரத்தை வந்திருக்காங்க, அவங்களும் நல்லா இருக்கட்டும். நான் சொன்னேன், நான் ஏற்பாடு பண்றேன், அவங்களே வச்சு உங்களே வச்சு நான் பேசுறேன். இந்த மனப்பான்மை இருக்கிற வரைக்கும் நாங்க சொல்றோம், நாங்க தமிழ்நாட்டை சாதிக்க.